இன்னைக்கு இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். இந்த பிங்க்ல அவங்க கட்டியிருந்தாங்க பாத்தீங்களா, காப்பர் சல்ஃபேட் ப்ளூ. ப்ளூ இன்னைக்கு வந்து ஹைலைட் பண்ணும், பயங்கரமா ஹைலைட் பண்ணிருக்கு. ரேட்டு பியூர் ஹேண்ட்லூம்,
1500. ஆமாம்.
செமையா இருக்கு. காட்டன் ரொம்ப நல்லா இருக்கு. இது டிஷ்யூ பியூட்டிஃபுல், நடுவுல ஜம்தானி த்ரெட் ஒர்க், பல்லு ஒன் பிளவுஸ்.
1999.
1999. இதெல்லாமே இதுவும் அதே தான், 1500.
1500. 500.
சூப்பரா இருக்கணும். 1500 மேம். இது எல்லாமே பியூர் லெனன் வரும் தெரியுங்களா? அதே தான் 1500 பியூர் லெனன். இதுலயே செமி லெனனும் இருக்கு. இதுல நான் இப்போ காமிக்கிறதுல செமி லெனனும் வரும். இவங்களது எல்லாமே பியூர் லெனன் வெரைட்டி. அந்த கிரீனுக்கு டார்க் கிரீன் காம்பினேஷன், பல்லு ஒன் பிளவுஸ்.
1100. 1100.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதே தான் 1000. மல்லு மல்லு soft Jamdani மல்லு மாதிரி சாரிக்குள்ளேயே அந்த இது மாறி வரும், Running பிளவுஸ்ல வரும்.
1250. மல்ல. Yes ma'am. Running blouse.
இது டிஷ்யூ Linen, இது டிஷ்யூ லெனன்.
Linen. 999.
இதுவும் 999. பல்லு ஒன் பிளவுஸ் 999. இதுதான் ஒருத்தவங்க கட்டி கட்டி போடுறீங்களா? அது யார்? அது
Customer ராஜின்னு சொல்லியிருப்பாங்க.
பல்லு ஒன் பிளவுஸ் தெரியாதா கஸ்டமரா?
கஸ்டமர் தான்.
சரி. Tamil Nadu free shipping, buy two pan India.
Yes.
எப்பவுமே அது போட்டு தருவோம். ரெண்டு எடுத்தா பேன் இந்தியான்றது பெரிய விஷயம் இல்ல மேம். அதுவும் எவ்வளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில அவ்வளவு அழகா புது புது டிசைன் அண்ட் கலர் கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. அதான் ஹைலைட்டு. இது பாருங்களேன், டிஷ்யூ காதியில சத்தியமா இது எப்படி இருக்கும் தெரியுங்களா? வேர் பண்ணும்போது எனக்கு அந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பியூர்டா, pure handloom. First sorry blue இருக்கு பாருங்க, அல்டிமேட். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா. இதுமா 999.
999.
இன்னைக்கு எல்லாம் முருகர் விரதம் பூஜையில இருப்பீங்க. சோ வந்து எல்லாம் பாருங்க, பொறுமையா பாருங்க. இதெல்லாம் சூப்பர் டூப்பர் கலருங்க.
999.
அடி தூள அடி போலையா இருக்கு. அப்பட்டு தான் வாட்ஸ்அப் வந்துடணும். இதெல்லாமே 750.
750 ma'am.
இது எல்லாமே 750 கேட்டகிரி தான். அவ்வளவு அழகு மேம், அவ்வளவு அழகு, சூப்பரா இருக்கு. 750க்குலாம் வருது.
850 ma'am.
அது 750, இது 850.
அது 7.
அது வந்து டிஷ்யூ. இது டிஷ்யூ இல்லாம இது காதி தான், காதி தான். ஆனா நடுவுல ஜம்தானி மாதிரி த்ரெட் ஒர்க் வீவிங்க. இது டிஷ்யூல, அது 850 தான் இது.
850 ma'am. இது 850.
ஓகே, இது ஜம்கி வர்றதுனால ரன்னிங் பிளவுஸ் மேம். இந்த மாதிரி டிஷ்யூ மல்லு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க பிளவுஸே எடுக்காதீங்க. நல்லா அகலம் வச்சு கட்டுங்க, சூப்பரா இருக்கும். இது நம்ம கட்டணும், இதுல தானே கட்டணும்.
850 ma'am. இல்லை, அது வந்து கொஞ்சம் டெம்பிள் பார்டர் வரும் மேம்.
டெம்பிள் பார்டர் வரும். இது பிளைன் 850 வைர ஊசி.
லைன். எஸ்.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.